வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு திருவிழா ஸ்பெஷல் என்னன்னா, வெளியில சுமித்ரா கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா, எங்க அத்தாச்சி ஏனை கலக்கிட்டு இருக்காங்க. நான் வந்துக்கிட்டு சப்பாத்தியில பூரிக்கு மாவு பிணைய போறேன். எப்படிலாம் தெரியாது. சுமி எத்தனை பாக்கெட் தட்டுனே? அதாவது நம்ம கறி சால்லாம் வச்சு இன்னைக்கு காலை விருந்து முடிச்சிருவோம். அடுத்து மத்தியான விருந்து வேற. இன்னைக்கு ஃபுல்லாவே ஸ்பெஷல் தான். ஏன்னா இன்னைக்கு Newyear. ரெண்டரை பாக்கெட்டை உள்ள தட்டணுமா, அரை பாக்கெட்டு மட்டும் நம்ம தனியாக வச்சுக்கிறணுமா?
அது இல்லாமல்
இது வந்து மேடத்தோட உத்தரவு. என்னடா 4 பாக்கெட் இருக்கு.
தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு.
இதெல்லாம் போடச்சுனா கொஞ்சம் போட்டுருவோம். உப்பு காணலைன்னா நம்மளை பிடிப்பாங்க. முதல் முறை இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக 2025 அந்தோணி மாவு பிசைகிறான். இந்த வருஷத்துக்கான வருஷத்தை வந்துக்கிட்டு எனக்கான வருஷமா மாத்தாம எங்க ஃபேமிலிக்கான வருஷமா மாத்த போறேன். முழுக்க முழுக்க நம்ம சுமியோட எல்லா சமையலுமே முழு பங்கெடுத்துக்கிற போறேன். அதாவது 2005ல இருந்து நான் எடுத்துக்கிட்ட உறுதிமொழி, நீங்க யாராவது என்ன உறுதிமொழி எடுத்திருக்கீன்றத கமெண்ட்ல போடுங்க. ஏய் கலைதான் பூரி எவனும் சுட மாட்டேங்காங்க போடா. பிரியா ஒரு மாதிரி கொச கொசன்னு.
கையில எடு எடு.
எங்களுக்கான வேலை பார்க்க தெரியாது. நாங்கெல்லாம் வேலைன்னு இறங்கிட்டா கருப்புக்கார மாதிரி.
அப்பா, அம்மா வந்து இந்த முழு மாவு டம்மு டம்முன்னு கேக்குது.
ம் சபரி பா சபரி.
போதுமா? டேய், இதை ஆஃப் பண்ணுறா. அந்த சைடு திருவுடா. ஒரு மணி தானே கிடக்கு, நாங்கள் அந்த சைடு திருவு.
மக்களே, நான் எவ்வளோ அழகா சுத்தி இருக்கேன், இது சரியில்லைன்னு சொல்லி இங்கே அழகா சுத்துறதுக்கு மேடம் வந்துருக்காங்க. பார்த்துக்கிறீங்க, இது வந்து சரியில்லையா? இதே மாதிரி உலகத்திலே இது மாதிரி யாராலும் இது பண்ண முடியாது. நாங்கள் சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்கத்தான் செய்யும், ஒத்துக்கிறோம். ஆனால் அதை பெருமைப்படுத்தினா தான் நாங்கள் பக்கத்தில் உட்காந்து சப்போர்ட் பண்ண முடியும்.
நான் இப்போ எதுவுமே சொல்லலையே.
வீடியோவில் எதுவும் சொல்ல மாட்டேன். வீடியோக்கு பின்னாடி நீ என்ன சொன்னன்றது சரி போடு, சரி போடு.
என்ன சொன்னேன்? பூரி ரொம்ப பெருசாக அமுட்டக்கூடாது, ஒரு அளவுக்கு இருக்கணும்னு சொன்னேன்.
ஆ காலையிலேருந்து மெசேஜ் சமாளிக்க முடியல. ஒன்று ஒன்றா தான் சுடணுமோ சுமிதா? என்னைக்குல ஒன்று ஒன்றா தான் போடணுமோ? கொதிச்சுட்டு
ஏ கொதிக்கவே இல்லை. நல்லா கிளம்பிட்டா கிளம்பிட்டா. அதெல்லாம் கொதிச்சு நல்லா தான் மாமா சொல்றாரு.
இங்க ஏறுறா.
பூரி பூரி. ஏ கிளம்பிட்டியே பூரி. அந்த நீ ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்க, எல்லாம் கருகிடும் டக்குன்னு. ஆமா பரட்டுங்க மாமா கொதிச்சு.
அப்படியே சிம்மில் வைக்கலான்னு பார்த்தா ஆஃப் பண்ணிட்டேன். இஞ்சி பேஸ்ட். ஆ எடுத்தாங்க எடுத்தாங்க.
வேலைதான்.
அதே சீனி போட்டு தின்னு சூப்பராக இருக்கு. சீனி போட்டுக்கிறோம்.
என்ன மாமா கடை விட்டுறலாமா? அப்ப கடை விட்டுறலாமா?
ஆ பூரி கடை தான் இன்னைக்கு. பூரி கடை போடுறோம், பிரிக்கிறோம். ஆனால் ஒன்னே வச்சு போட முடியாது. யார் பொம்பளையில இவ்வளோ சூப்பராக சுடாது, எப்படி கிளம்புதுன்னு பாரு பக்கமா. எவ்வளோ அழகாக ஊதிட்டுன்னு வேற லெவலில் பண்ணி வச்சிருக்கான், சும்மா கிடையாது. போட்டு மாதிரி மிதந்து போகுது டப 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 டபன்னு
எடுங்க எடுங்க. பூரி சுட்டு வச்சுட்டே இருக்க, போய்கிட்டே இருக்கு.
சுட்டுக்கிட்டே இருக்கு. தூக்கத்துல ஒண்ணுமே இல்லை. டேஸ்ட்டு டேஸ்ட்டு தாங்க முடியல, செம்ம டேஸ்ட். அவ்வளோ வெறுசா திங்கிறாங்க. அதாவது கைப்பக்குவம் சும்மாலாம் கிடையாது.
சரி, இன்னும் குருமா ரெடி பண்ணல.
இன்னும் கறி எதுவுமே ரெடி பண்ணல. ஆனால் பூரி சுடுற பூரி இருக்க மாட்டேங்குதுக்குள்ள.
அவன் இருந்தா இருந்தாலாமா? நீங்க பண்ண விட வந்துச்சா?
வேகமா போடுங்க. இங்கே குழம்பு மாதிரி வைக்காதீங்க, சால்னா மாதிரி வைங்க. கேக்குதா? நான் வைக்கவா?
பட்டை வகைகள். சஸ்கிரீன் அரைச்சிட்டாங்க. அப்படியே மத்தியானம் குழம்புக்கு வச்சுக்கலாம்னா குழம்பு ஊத்தாம வச்சிரு, அவ்வளோதான். இல்ல நான் சுடுறதெல்லாம் இப்படி புஷ்ஷுன்னு வருதுன்னு.
கைப்பக்கம் வேணும்லையே.
ஐப்போ ஒத்துக்கிறியாப்பா?
நான் அப்பயே சொன்னேனையே,
ஆ நாங்களாம்
இருந்தாலும் இங்க சுமித்ரா மாதிரிலாம் சுட முடியாதுன்னு கேட்க மாட்டேங்காது.
எப்படி என்னை பத்தி நீ கேவலம் தான் படுத்திருப்ப, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து வெங்காயம்.
புது வருஷத்தோட என் பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்து இந்த பூரி கட்டையை கழுவிட்டு வந்திருக்கு. என் பிள்ளை இன்னையில இருந்து சேட்டையெல்லாம் விட்டுட்டு அப்பாவுக்கு சத்தியம் பண்ணுங்க தான், இன்னையில இருந்து சேட்டை பண்ணாம நல்ல பிள்ளையா இருப்பேன்னு.
இங்க யாரு எல்லாம் இங்க யாரு என்னன்னு தெரியல. 2025 பிறந்ததுல எங்க வீட்டுல எல்லாரும் நல்ல கூட மாறிட்டாங்க. இவங்க பூரி சுடுறாங்க, இங்கிலீஷ் மத்தியானம் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எங்களுக்கு பூரா வேலையே இல்லை.
புது வருஷம் வந்துக்கிட்டு நம்ம ஹீரோ மாதிரி இருக்கிறக்காண்டி கண்ணாடி எடுத்திருக்கோம்.
ஏ வேமா சுடுறி, மாமா சொல்லி கொடுத்த மாதிரி சுடனே.
நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி சுட்டு
இது நான்
டீ பொடின்னா அப்புறம் டாப் போட்டுருவோம்.
சொல்லி கொடுக்க மாதிரி தான் சால்னா வைக்கணும். நீ இதுக்கப்புறம் என்ன ஊத்தணும்? இதுக்கப்புறம் என்ன ஊத்தணும்?
அப்பளம் உளுந்து என்னது ஊத்த போறீங்களா?
இதுக்கப்புறம் என்ன
தக்காளி போடுங்க, தக்காளி தக்காளி
தக்காளி போட்டுருவா?
பாதி தக்காளி போடுங்க.
பாதி தான் இருக்கு எல்லாம்.
பாதியாக தான் இருக்கு, அதுல பாதியை போடுங்க.
பாதி போட்டேன்.
ஆண்டவரே, ஏற்கனவே தலைவலியா இருக்கு, கூடும்போது தலைவலி வர வைக்கல.
அதுதான்ப்பா சொல்லேன், நல்லது நடக்குது 2020.
போதுமா?
போட்டு நல்லா மாமா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும் சொல்லுங்க.
அப்ப இந்த பாதி எதுக்கு? ரசனாவுக்கா? ரசத்துக்கா?
ஆனா உண்மையா நல்லா மாவு பிசைஞ்சிருக்கீங்க மாமா. ஏன்னா மாவு கரெக்டாக பிசைஞ்சாதான் பூரி சூப்பராக வரும்.
தண்ணி அப்படி கிளியரா ஊத்தணும், அந்த உப்பு தக்கன போடணும், அடி குத்து குத்துன்னு குத்தணும், துவச்சு தும்சம் பண்ணணும். மாவை சும்மா கிடையாது.
ஏன்னா நாங்க மாவு பிணைஞ்ச சட்டியை நாங்க பார்த்தோம்ல.
எப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடணுமா? சரி,
இன்னைக்கு நான் போடும்போது
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை
சட்னி அரைக்கணும். நல்லா பட்டாள போட்டு வேமா
குழம்பு மசாலா பொடி, சிக்கன் பொடி
ஏ பூரி சுடுறது தானே இருக்கு.
போட்டுக்கிறோம்.
கறி போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்க. அதுக்கப்புறம் நம்ம
கறியவே மறக்க அளவுக்கு
மத்தியானம் உங்கள் மீனவன் வந்து சமையல் எடுக்க போறாங்க. நம்ம மத்தியானம் லைவை போட்டு தாக்குறோம், அவ்வளோதான்.
வச்சு அது ஒரு செஞ்சு அது 10 மாதம் தூக்கி உனக்கு என்னடா இருக்கு? ஏய், உனக்கு என்ன
அதை அள்ளி போடு.
நம்ம குடும்பத்திலேயும் இருக்கிறாங்க அம்மா இந்த மாதிரிலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
அது யாருக்கு தெரியும்? ஒரு ஆளுகிட்ட
என்ன
தலையெழுத்திங்க பாரு, திருப்புடா. மசாலா கலக்கி இப்போதான் ஊற்றிருக்கு. மசாலா மசாலா விளையாடிக்கு, மசாலா விளையாடிக்கு, மசாலா கொதிச்சாதான் மசாலா வடை போகும்.
இப்போ டேஸ்ட் பார்ப்போம். உப்பு
ஐயா, ஆனால் உப்பு டப்பா எடுத்து வச்சிரு, தூக்கி உப்பு டப்பா. நானும் அப்ப இருந்து பார்த்துக்கிட்டே இருக்க, உப்பு போட்டுக்கிட்டே இருக்கியா? என்ன இன்னும் உப்பு பத்தலையாக்கு?
மசாலா அடிக்க.
மசாலா அடிக்கல.
இன்னும் உப்பு காணாதியா?
ஏன் சன்ஸ்கிரீன் நீ தானே ஒரு சரியான ஆள் ஓடி.
இது சத்தியமா உப்பு கம்மியா இருக்கு சுமி.
ஆமா, நான் ஒன்று சொல்லட்டா? பூரி சுடும் போது திங்கும் போது ஒரு கிண்ணத்துல வச்சு நீங்க உப்பு போட்டு சாப்பிடுங்க
அட லூசு, நீ கையில எடுத்து பார்த்துட்டு பேசல சுமி. கையில வச்சு லேசா குடிச்சு பாரு, உப்பு கம்மியா இருக்குன்ற.
+1 படிக்கிற வயசு தான் இருக்கு இன்னும் உங்களுக்கு.
போதும். எனக்கு வேணாம்னு நினைச்சா உப்பு போட்டா தூக்கி கொடுத்துருணும், அவ்வளோதான்.
நல்லது நினைச்சா.
வருது வருது. ஏன் விலகு விலகு, சாலா கரி சாலா வேட்டையாட வருது. என்னது?
சால்னா மால்னாவா மாமா?
ஆனா எவனா வந்தியே வெளுத்துருவேன்.
அவங்க ஊத்தி சாப்பிட தட்டு இல்லாம
அப்படியே இப்படி இப்படி ஓட்டையை போட்டு சால்னா. ஏய் கரண்டி பாப்பா, கரண்டி எடுத்துட்டு வா. ஏய் கரண்டி,
நினைச்சதை சாதிச்சிட்டீல.
ஒரு தோசை சாப்பிட்டாலும் ஒரு தோசை சாப்பிட்டாலும் சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
பசி
யார் வராங்களா இல்லையா, நான் சாப்பிட்டு போறேன்.
உட்காரியா, வாயா,
இது தூக்கிட்டு போயிடுவோம் பார்த்துக்கோங்க.
போய் சாப்பிடுங்க போங்க.
இங்க வா, உட்காரு.
ஏன் பூரி கறி குழம்பு செம்மையா இருக்கு.
உட்காருதான் சொல்றேன்.
அது உங்க மாமா
வைக்கலாம்.
என்ன தூக்கி விட்டுறாங்க.
ம்.
வாங்க சைனா ஓடியால.
Let's go.
இங்கே உட்காருங்க.
இது செல்ல புலி. எனக்கு லெக் பீஸ்.
இங்க லெக் பீஸ்க்கு எங்க போறது? இந்த அக்கா கொடுக்க வராட்டி பாசக்கார அக்காடா. இந்த அக்காவோட சண்டை போடுற டெய்லி. இப்படி அக்காவோட ஸ்டைல் முடிய காத்துல பறக்க
பாருங்க கத்திரிக்கோல்.
கத்திரிக்கோளா
என்ன போட்டுருக்கோம்?
நல்லா சூப்பரா இருக்கு. ஆனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கட்டியா தான் நல்லா இருக்கு.
அதாம்மா சேஷாதான் சொன்னான்.
குருமா மாதிரி வச்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். சால்னா மாதிரி வச்சிருக்காங்க, நல்லா தான் இருக்கானா? யாரு அந்த சமையலா?
அந்தோனியாமா சமையல். மதியம் உங்க சமையல்லாம்?
Left piece, left piece.
போடக்கூடாது. நம்ம தங்கச்சி நான் வருஷத்துல ஒரு நாள் யாரும் யாரோட சண்டை போடக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போதான் ஒன்றா குழந்தைகளோட உட்காந்து
இது ஃபங்க்ஷன் இல்லை, வருஷம் வருஷம் வருது.
அது போதுல போது.
வருஷம் அதானே மனுஷன்.
சரிதான். இன்னைக்கு என்ன நாள்மா?
உங்க ரெண்டு பேரும் சித்தப்பாக்கு அப்புறம் பார்த்துட்டு இருந்துச்சு. இப்ப எங்க அப்பாவுக்கு போறாங்க. அப்ப ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கொண்டாட போறாங்க. கையை கொண்டு
இன்னைக்கு என்ன நாள்ரா? Newyear இயர்ரா? புது வருஷம்டா.
2020.
அப்பா பிறந்ததை விட இன்னைக்கு வந்து உலகமே பிறந்திருக்குடா.
ஓ, இன்னைக்கு தான் கிருஷ்ணனுக்கு பிறந்த நாளா? மாமா.
நல்ல ஒரு அருமையான சாப்பாடு, அருமையான சமையல். நானே என் கையால் செஞ்சு நானே எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்து எல்லா வீட்டுக்குமே செஞ்சு ரெடி பண்ணி பயங்கரமாக சாப்பிட்டாச்சு.
அதனால இனிமேல் அந்தோனி வந்து Anthony Alapparaigal Anthony ஒரு ஹோட்டல் தொடங்கி அவரே மாஸ்டர் ஆகி அவரே சப்பாத்தி சுட்டு கொடுக்கலாம்னு நாங்கள் யோசிக்கவே மாட்டோம் எந்த ஜென்மத்திலையுமே.
அது நடக்கவே நடக்காது.
ஏன்னா என்ன கஷ்ட துன்பங்கள் இருந்தாலும் அது எங்களோடய போகட்டும், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஹாப்பி Newyear. இந்த வருஷம் எல்லாருக்குமே சிறப்பாக அமையணும்.
நல்லது கெட்டது எல்லாமே வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். எல்லா வருஷமும் நல்லது கெட்டது வரத்தான் செய்யும். கெட்டதை சுமி,
என்ன மாமா?
மாமா வச்ச சமையல் எப்படி இருக்கு?
சஸ்கிலி வச்ச குழம்பு.
ஏ உன் மனசாட்சி திட்டு சொல்லியே.
சரி, நீங்கள் நிறையா பட்டி பூசுனீங்க, அது எனக்கு தெரியும். சூப்பராக
இன்னைக்கு இந்த மொத்த சமையலை நான் சமைச்சது.
உண்மையாகவே உடம்பே நோவாமல் ஒரு நல்ல சாப்பாடு, காலை சாப்பாடு Newyear அன்னைக்கு. உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பூரியும்
கறி குழம்பு.
கறி குழம்பு. மத்தியான சமையல் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக உங்கள் மீனவன் சமையல். கண்டிப்பாக வீடியோ போடுவாங்க, பார்க்க மறந்துடாதீங்க.